ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். இப்போ நம்ம தோட்டத்தில் அந்த முலாம்பழம் கிடக்குது. அதை அறுவடை பண்ண போகிறேன். ஏன்னா விட்டால் பசங்க எல்லாம் பறிக்கிறானுங்க. அதனால் இப்போ நாங்கள் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமில் வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை முலாம்பழம் செடி இப்போ இந்த நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணிட்டு பிறகு பாருங்கள், இந்த கிடக்கு பாருங்க, பழுத்துருச்சு பாருங்கள். இந்த இருக்குது, கட் பண்ணுறேன். இங்கடா கட் பண்ணுறேன். ஆ ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பாருங்கள், சூப்பராக கட் பண்ணியாச்சு. எவ்வளோ இருக்குன்னு கட் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தொட்டிலே வளர்த்த முலாம்பழம் எப்படி இருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Eswar_Karaikudiன்னு இருக்கு, இதான் நம்மளோட சேனலு. கட் பண்ணி எடுத்தாச்சு முலாம்பழம். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது. Okay friends.